ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எம்ஹெச்சிசியில் என்ன மாதிரி இப்போ இன்டர்வியூ ப்ராசஸில் கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ தெளிவாக பாருங்க. செல்ஃப் இன்ட்ரோவில் என்னென்ன சொல்லணும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களோட நேமு, உங்கள் பேரண்ட்ஸ் நேமு, உங்கள் பேரண்ட்ஸ் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிச்சிருக்கிறீங்க, என்ன இப்போ என்ன ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு சிலருக்கு இருக்குமா அதை பற்றி டினோட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் மு முடிச்சிருந்தீங்கனால அதை மென்ஷன் பண்ணலாம், ஓகேங்களா. உங்களோட ஊர் பேர் எல்லாத்தையும் இது எல்லாமே நீட்டாக ஒன் டைம்க்கு ரெண்டு டைம் சொல்லி பாருங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்னென்னா உங்களோட டிஸ்ட்ரிக், உங்களோட என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை பற்றியான ஃபுல் அப்டேட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட ஃபுல் அப்டேட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். அதே போல் என்னன்னா ஒன் டே நம்ம லைவ் கண்டக்ட் பண்ணலாங்க. லைவ்ல வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வர டவுட் எல்லாம் கிளியர் பண்ணலாம். எந்த அன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். மார்னிங் டைமு எனக்கு இருந்தால் okay, morning six to seven நீங்கள் ஃப்ரீயான்னு சொல்லுங்கள். அந்த டைமில் கூட நம்ம லைவ் கண்டக்ட் பண்ணலாம், ஓகேங்களா. நாளைக்கு ஓகேனா கூட சொல்லுங்கள். நாளைக்கு சிக்ஸ் டு செவன் உங்களுக்கு எல்லாரும் ஃப்ரீயான்னு சொல்லி மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு மார்னிங் சிக்ஸ் டு செவன் நம்ம லைவ் கண்டக்ட் பண்ணலாம். அங்கே வந்து உங்களுக்கு வர டவுட் எல்லாமே நம்ம கிளியர் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு வர டவுட் எல்லாமே வாங்க, நாளைக்கு மார்னிங் கிளியர் பண்ணுவோம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் பற்றி கேட்க, உங்களோட டிஸ்ட்ரிக்ட் பற்றி ஃபுல் அப்டேட் தெரிஞ்சுக்க சொன்னால் உங்களுக்கு தேவைன்னா கூட சொல்லுங்கள், நான் அப்படியே சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எஜுகேஷனல் முடிச்சிருப்பீங்களா, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் அப்டேட் தெரிஞ்சுக்கிங்க. முக்கியமான பேசிக் கொஷின் அதையெல்லாம் ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க, ஓகேங்களா. மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் நீங்கள்லாம் முடிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் இது டென்த்து குவாலிஃபிகேஷன் போஸ்டிங், நீங்கள் டிகிரி முடிச்சது ஏன் இந்த போஸ்டிங் வரீங்கன்னு சொல்லி உங்களுக்கு கேட்கலாம், ஓகே. அதுக்கு நீங்கள் கரெக்டான ஆன்சர் அவங்ககிட்ட சொல்கிறது ரெடி ஆயிக்கிங்க. நெக்ஸ்ட் உங்ககிட்ட வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி ஃபுல் அப்டேட் தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஜாப் நேச்சுரல் பற்றி அப்டேட் பண்ணி வச்சுங்க, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்டிங் ரிலேட்டடாக பார்த்து வச்சுங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தை பற்றியான அப்டேட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு வச்சுக்க ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. அதே போல் தற்போது தலைமை நீதிபதி யாரு, அதே போல் எவ்வளோ உச்ச நீதிமன்றம், எவ்வளோ உயர் நீதிமன்றங்கள் உள்ளன, எவ்வளோ உச்ச நீதிமன்றங்கள் உள்ளன, உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி யாரு, இது போலான அப்டேட் எல்லாம் முக்கியமாக தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. படிக்காம போயிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்டர்வியூ ரொம்ப கஷ்டமெல்லாம் வராதுங்க, ஈஸியாக தான் கேட்பாங்க. ஆனால் இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுட்டு போங்க, இதுதான் கேட்பாங்கன்னு நான் சொல்லிங்க. உங்ககிட்ட பேசிக்காக என்ன வேணால் கொஷின் கேட்கலாம், எதுவுமே பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதே போல் ஹால் டிக்கெட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ண நிறைய பேர் கேட்டீங்க. எம்ஹெச்சிசி வெப்சைட்டில் போங்க. வெப்சைட்டில் போனீங்கன்னாவே ஃபஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர் போடுற மாதிரி வருங்க. ரிஜிஸ்டர் நம்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் வந்து எந்த டைமு எந்த நாலுங்கிறத தெளிவாக அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அதோ அதில் ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வெரிஃபை பண்ணுறோம், ஓகேங்களா? அதே போல் நாளைக்கு மறக்காமல் லைவ் கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களோட விருப்பத்தை கமெண்ட் பண்ணின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து லைவுக்கு வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போட்டு விட்டுறேன், ஓகேங்களா? நாளைக்கு சிக்ஸ் டு செவன் மார்னிங் எல்லோரும் ஃப்ரீனா சொல்லுங்கள். அந்த டைமில் எனக்கு ஃப்ரீ, நான் கண்டக்ட் பண்ணனா பண்ணலாம். உங்களோட விருப்பம் எனக்கு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் விருப்பத்தை தெரிவிங்க. எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க? நிறையா பேர் இருந்துச்சுன்னா நம்ம நம்ம லைவ் கண்டக்ட் பண்ணலாம். அதே போல் ஓஏ பற்றி நிறைய டவுட் கேட்குறீங்க, நீங்களே நாளைக்கு வாங்க. சிக்ஸ் டு செவன் எல்லா அப்டேட் நம்ம அதில் தெளிவாக பேசுவோம், ஓகேங்களா? எல்லாரும் மறக்காம வாங்க. ஓஏக்கு எப்போ ரிசல்ட் வரீங்கன்னா இந்த வீக் அல்லது நெக்ஸ்ட் வீக் வர கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் அடுத்த ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கு ரெடி ஆகுங்க. அது ரொம்ப முக்கியம். டக்கு டக்குன்னு ப்ராசஸ் அவங்க சைட்லேருந்து போயிட்டே தாங்க இருக்குது. நாம் தான் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணணுமோ ஃபாஸ்ட்டாக படிக்கிறது அதையெல்லாம் நாம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது இல்லாட்டி பரவாயில்ல, இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஜாப் இருக்குங்க. குரூப் ஃபோர், அதே போல் ஆர்ஆர்பி எக்ஸாம், எஸ்எஸ்சி எக்ஸாம், நிறைய எக்ஸாம் வந்துட்டே இருக்குது. Group two, group four, group one எல்லாமே இருக்குது. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நம்ம இந்த இயரில் ஏதோ ஒரு போஸ்டிங் கண்டிப்பாக எடுப்போம், ஓகேங்களா? முயற்சி பயிற்சியும் இருந்தால் யார் வேணால் என்ன போஸ்டிங் வேணால் அடிக்க முடியும், ஓகேங்களா? கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு ஒர்க் பண்ணும்போது நாம் தொடர்ந்து பண்ணோம்னா அது நம்மளை ஒரு நல்ல பொசிஷன் கூட்டிகிட்டு போகும், ஓகேங்களா? நீங்கள் எதை பண்ணாலும் தொடர்ந்து பண்ணுங்க, ஓகேங்களா? நாலு நாள் பண்ணிவிட்டு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அதை பண்ணுறனால எந்த ஒரு யூஸும் இல்லை. தொடர்ந்து ஒரு ஒர்க்கு மே அந்த ஒர்க்கு மேலே நம்பிக்கை வச்சு தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக அது உங்களை நீங்கள் நினச்சி கூட பார்க்காத இடத்துக்கு அது கூட்டிகிட்டு போகும், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. நாளைக்கு மறக்காமல் six to seven live conduct பண்ணலாமான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை வச்சு நம்ம பின்னால் அட்வர்டைஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம், ஓகேங்களா?